அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். வயசாகிறதே ஒரு பிரச்சனை. வயசானவங்க நமக்கு பிரச்சனை அப்படின்னு சின்ன பிள்ளைங்க சொல்லுவாங்க. நமக்கும் வயசாகும் அப்படிங்கிறது இன்னொரு பிரச்சனை. வயசாகிற போது வர பிரச்சனையில பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? மறதி. ஒரே விஷயத்த 10 தடவை சொல்லுவோம், கேட்குறவங்களுக்கு கோபமா வரும். சொல்லிட்டோமா இல்லையா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. எல்லாத்த விட கொடுமை மருந்து சாப்பிட்டோமா இல்லையா அப்படிங்கிற ப்ரெஷருக்கு, சுகருக்கு, அப்புறம் ராத்திரி தூக்கத்துக்கு மாத்திரை போடுறவங்க மாத்திரையை பிரிக்கும் போது ஒரு ஃபோன் வந்துடும். அல்லது மாத்திரை போட்டுட்டு தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலாக மாத்திரையை கீழே வச்சுட்டு தண்ணியை குடிச்சிட்டு வெளியில் போயிடுவாங்க. தண்ணி குடிச்சோமே அப்போ மாத்திரையை போட்டிருப்போம் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர் தான் கரெக்டாக வெட்டி ஒரு டப்பாவில் போட்டு மண்டே, டியூஸ்டே, வென்ஸ்டே அப்படிலாம் போட்டு ஒட்டிக்குவாங்க. அவங்களுக்கு மாத்திரையை பிரித்து பார்த்தா தெரிஞ்சு போயிடும். அது சில பேருடைய புதுசாத்திரம் ஒரு பாக்ஸில் கரெக்டாக 7 நாளைக்கு வேண்டிய சாப்பிட வேண்டிய காலை மாலை 3 இதோட அப்படி 7 நாளைக்கு வச்சுருப்பாங்க. அது ஒரு டைப்பு ஒவ்வொருத்தருக்கு. இப்போல்லாம் மாத்திரை யாத்திரை யாத்திரை போகிற வரைக்கும் மாத்திரை இல்லையா? இப்படி வயசாக வயசாக நூற்றுக்கணக்கான பிரச்சனை வருது. இந்த குறிப்பாக வந்து கொலஸ்ட்ராலுக்கு ஒரு டேப்லெட்ஸ் வந்து ஸ்டாட்டின் டேப்லெட்ஸ் போட சொல்கிறாங்க. பிளட் தின்னர் இன்னொன்று, அது வந்து ரத்தத்தை வந்து திரவ நிலையில் வச்சுருக்கோம், மாரடைப்பு வராமல் காப்பாற்றுறதுக்கு. அதெல்லாம் ரொட்டீனாக போடணும், தினமும் போடணும், இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக போடுங்கன்னு அலோபதி டாக்டர்ஸ் வந்து கட்டாயமாக சொல்கிறாங்க. அதில் ஒரு நன்மையும் இருக்குது, நீண்ட காலம் உயிரோடு இருக்கிறதுக்கு வழி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இருக்கட்டும், இதில் ஒரு சிக்கல் வரும். நம்ம மூளையினுடைய மேல் பகுதியில் ஒரு வகையான மெல்லிய ஒரு கொழுப்பு படிமம் ஒன்று உண்டாகும். இது இந்த கொழுப்பு அடிக்கிற படை உள்ள போன உடனே என்னாச்சு, எந்த இராணுவமும், என் வார்த்தையை குறிச்சுக்கோங்க, எந்த இராணுவமும் இன்னொரு நாட்டுக்குள்ள போகும்போது பெரிய ஒழுக்கம், நெறி, தர்மம், நியாயம் காப்பாத்தாது. எந்த இராணுவமும் அல்ல. பல சிக்கல் இருக்கு, எல்லாத்தையும் மனம் திறந்து சொல்ல முடியாது. கொஞ்சம் குறிப்பா சொல்லிட்டு போற, புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, இன்னொரு நாட்டுக்குள்ள நுழையிற போது ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு சத்தம், ஒரு உணவின்மை, பகை, ஆத்திரம், கற்பழிப்பு, என்னெல்லாமோ நடக்கும். என்ன நடக்குது, யார் சாவுறா, ஒன்றும் தெரியாது. அப்ப என்ன ஆகும், இந்த மாதிரி நம்ம கொழுப்பை குறைக்கும் போது மூளையினுடைய மேல் பக்கத்துல படியுது பார்த்தீங்களா, ஒரு விதமான மெல்லிய படிமம், அதுவும் போயிடும். அது இருக்கிற வரைக்கும் கனெக்டிவிட்டி, ஒன்னோட ஒன்று ஒன்னோட ஒன்று நமக்கு பல விஷயங்களை நினைவு வச்சுக்கிறதுக்கான கனெக்டிவிட்டி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அது நாளாக நாளாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும். எனக்கு ரொம்ப மறதியாக இருக்குது அப்படின்னா ஒருத்தன், மறதிக்கு ஒரு நல்ல மாத்திரை இருக்கு சார், அது நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி கூடும் அப்படின்னு. அப்படியா, என்ன மாத்திரை?
மறந்து போச்சு சார். அதாவது பாருங்க, மறதிக்கு மாத்திரையே மறந்து போச்சு. அவன் எப்பேற்பட்ட ஆள் அவன். நான் வேடிக்கைக்கு சொல்லல, வாழ்க்கையில நினைவாற்றல் நமக்கு 50 வயசுக்கு அப்புறம் குறையும் போது முக்கியமான வார்த்தையை கவனிங்க, என்னை நானே கவனித்துக் கொள்ளுதலில் குழப்பம் ஏற்படும். சார் எப்பவுமே இன்னொருத்தர் கவனிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா, சில பேர் வயசானவங்க வீட்டை விட்டு வெளியே போனா வீட்டுக்குள்ள திரும்ப வர முடியாது. விளம்பரம் கொடுத்துருப்பாங்க, அவரை பார்த்தால் வீட்டுக்கு அனுப்பி, அவங்களுக்கு வீடு ஞாபகம் வராது. அவங்களுடைய அந்த அல்சைமர் மறதி நோய் அப்படியே வர வர என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா ரூட்டு மறந்து போயிடும். பறவை கூட தான் கூட கண்டுபிடிச்சி எவ்வளோ மைல் இருந்தாலும் தள்ளி வரும். 10,000 மைல்லாம் பறந்து வந்து பழைய இடத்துல முட்டை பொறிக்கிற பறவைகள்லாம் இருக்கு உலகத்துல, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மனிதனுடைய சாபக்கேடு ஒரு முதுமை வரும்போது அந்த மாதிரியான சில விஷயங்கள் ஏற்பட்டுடும். அப்ப நம்மளை இன்னொருத்தர் கவனிக்கணும், நம்ம இன்னொருத்தருக்கு சுமையா மாறிடுவோம் காலமாக ஆக. இதை பத்தி ஒரு அமெரிக்க மருத்துவர் நல்லா ஆராய்ச்சி பண்ணி அவர் சில குறிப்பு கொடுக்குறாரு. என்ன கொடுக்குறாரு? சிம்பிளா மருந்து இல்லாம உங்க மூளையை தூண்டுவது எப்படி அப்படின்னு. எனக்கு ஒரு நண்பர் சொன்னார், வாக்கிங் போகும்போது மேடு பள்ளத்துல நடங்கன்னார். சார் மேடு பள்ளத்துல நடந்தா கால் தடுக்கி விழுந்துரும்னு. இல்லை இல்லை இல்லை, இதை வந்து மூளை பேலன்ஸ் பண்ணணும். உங்களுக்கு கால் அப்படி போகும்போது அந்த மூளைக்குள்ள வந்து அந்த மின் அதிர்வுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். மேடு எது பள்ளம் எதுன்னு இதை சென்ஸ் பண்ணி மூளைக்கு தகவல் போய் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணணும். அந்த உத்தரவு கொடுத்து நீங்க ஆக்டிவா இருக்கணும்னா ஒரு ஸ்மூத் சர்ஃபேஸ், மெல்லிய மென்மையான இடத்துல நடக்கிறத விட வயல் வரப்பு பள்ளம் மேடு ஏறி இறங்கி நடங்க, அப்போ உங்களுக்கு நினைவாற்றல் அதிகமா இருக்கும் அப்படின்னா உண்மை. இந்த மூளைக்குள்ள இருக்கிற மின் தூண்டல் நடந்துகிட்டே இருக்கணும். அப்பதான் மூளை வந்து தன்னை இளமையா வச்சிருக்கும், தக்க வச்சிருக்கும், நினைவாற்றலை வச்சிருக்கும். இதுக்காக மாத்திரை மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது நல்ல பழக்கம் இல்லை. கடுமையான பயிற்சிகள் சொன்னா பின்பற்ற முடியல. ஒரு அமெரிக்க மருத்துவர் பாருங்க, அவர் சொல்ற மருத்துவத்தை கேட்டா உங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். என்ன அப்படின்னா, உங்கள் நாக்கை நீட்டி, முதல்ல நாக்கு வெளியே நீட்டணும், உங்கள் நாக்கை நீட்டி வலது புறமாக பின் இடது புறமாக 10 முறை நகர்த்தவும். இது என்ன பெரிய கஷ்டமான விஷயமா? முழ நீளத்துக்கு நாக்கு இருக்கு நமக்கு. நம்ம நாக்கை வலது புறமா 10 முறை, அப்புறமா இடது புறமா 10 முறை. இது அசைக்கிறதுல என்ன வந்துடும் அப்படின்னு கேட்டா, நீங்க நம்புனா நம்புங்க, வலது மூளையும் இடது மூளையும் தூண்டப்படும். இந்த நாக்கும் மூளைக்கும் தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது அந்த மருத்துவருடைய கோட்பாடு. பல வகையான நோய்கள் வந்து கொஞ்சம் கட்டுக்கு வரும் அப்படிங்கிறார்.
இந்த முக்கியமா இந்த மறதி நோய் இருக்கு இல்லையா, அந்த மறதி நோய் 50 வயதுக்கு பிறகு ஏற்படக்கூடிய அந்த மறதி நோய் இருக்கு இல்லையா, அல்சைமர், அது நிச்சயமாக கட்டுக்கு வருங்கிறார். அவர் ரிசர்ச் பண்ணாமே எழுதுவார். ஏதோ இந்த அமெரிக்க டாக்டர்னு ஒன்னே நம்ம வந்து ஒண்ணு பெருசா நினைச்சிடுறோம் அப்படின்னு ஒரு பலவீனம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனா அவர் ஆராய்ச்சி பண்ணி தான் இந்த செய்தி அவர் எழுதுறாரு. எழுதிருக்கணும், இல்லைன்னாலும் நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை. நாக்க வலது பக்கம் பார்த்து இடது பக்கம் பார்த்து நடக்கிறதுல நமக்கு என்ன கஷ்டம் இருக்கு? அந்த காலத்துல வெத்தலை பாக்கு போட்டு பல பேர் தானே தன்னுடைய நாக்கை நீட்டி இப்படி பார்ப்பாங்க, எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்பாங்க. அது மாதிரி நம்முடைய நாக்கை வலது பக்கம் பார்த்து இடது பக்கம் பார்த்து இதுல என்ன தப்பு இருக்கு? அப்புறம் அடுத்தது பாருங்க என்ன அப்படின்னு கேட்டா, இதை சுழட்ட சொல்றாங்க. இது நமக்கு அப்படி சுழட்டுவது மூலமா அந்த நாக்கினுடைய அசைவு இருக்கு இல்லையா, அதை சுழட்டுவதன் மூலமா நம்முடைய உடல் நலத்தையே நீண்ட காலத்துக்கு சரியா கொண்டு போகலாம். அவர் சொல்றது எந்த அளவுக்கு என்னமோ இந்த மருந்து விற்கிறவங்க சொல்ற மாதிரி உடல் எடை, உயர் ரத்த அழுத்தம், மூளையில் இரத்த உறைவு, ஆஸ்துமா, தொலைதூர பார்வை, காது வலி, தொண்டை தொற்று, தோள்பட்டை கழுத்து தொற்று, தூக்கமின்மை, இது எல்லாத்தையுமே இந்த நகர்வுகள் வந்து உங்களுக்கு காப்பாத்துது அப்படின்னு. உங்கள் நாக்கை நீட்டி வலதுபுறமாக பின் இடதுபுறமாக 10 முறை நகர்த்தவும். இந்த நாக்கு உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்ச உடனே ஒருத்தர் அனுபவத்தில் எழுதுறாரு, நிஜமாகவே எனக்குள்ள ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டது, மனம் தெளிவடைகிறது, புதிய அனுபவங்கள் ஏற்படுகின்றன, தொலைநோக்கு பார்வை இப்போது குறைந்து விட்டது, கொஞ்சம் முட்டாள்தனம் குறைந்திருக்கிறது, ஆரோக்கியம் மேம்பட்டிருப்பதை நான் உணர்கிறேன், எனக்கு சிறந்த செரிமானம் ஏற்பட்டிருக்கிறது, அப்புறம் குறைந்த காய்ச்சல், சளி இது போன்றவை உடல் நலத்திலே முன்னேற்றமாக அமைந்திருக்கிறது. இதுல இன்னொரு குறிப்பு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி பாசிட்டிவ் சஜஷன் நீங்க கொடுத்துக்கோங்கிறார். இது ரொம்ப முக்கியம். நான் நன்றாக இருக்கிறேன், எனக்கு இப்போது நினைவாற்றல் கூடியிருக்கிறது, நன்கு பசி எடுக்கிறது, இதெல்லாம் பாசிட்டிவ் சஜஷன். என்ன கேட்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய மூளை ரியாக்ட் பண்ணணும். சில சமயத்தில் ஃபோனில் பார்த்தா நீங்கள் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறீங்களோ அது யூடியூப்ல அப்படியே வரும். நீங்கள் ஆன் பண்ண உடனே பாப்பாயி உள்ளேருந்து வரும் பாருங்க. இடியாப்பம் பற்றி பேசிட்டு டக்குன்னு இப்படி ஆன் பண்ணீங்கன்னா இடியாப்பமாக வரும். ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். அது ஒட்டு கேட்குதா அப்படின்னு கூட நமக்கு ஆச்சரியமா இருக்கும். அது மாதிரி என்னன்னா நமக்கு நாமே ஒட்டு கேட்கணும். எப்படி? நான் நன்றாக இருக்கிறேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், நோய் இல்லாமல் இருக்கிறேன். இதெல்லாம் யாருக்கு பயன்படும்? மூத்த குடிமக்கள், சீனியர் சிட்டிசன்ஸ், 60 வயசுக்கு மேலானவங்களுக்கு ரொம்ப அவசியமான ஒன்று. ரொம்ப எளிய உடற்பயிற்சி நாக்கை அசைப்பதன் மூலம் நாம் பெற முடியும். உண்மை இந்த ஜா ஜா அதாவது நம்முடைய காது தொண்டை பகுதி சேருது பார்த்தீங்களா, அதுல ஒரு இறுக்கம், டைட்னஸ் உண்டாயிடும். அது எத்தனை ப்ராப்ளம், எத்தனை நோய்களை உண்டு பண்ணுறீங்களா, எவ்வளவு சிரமங்களை உண்டு பண்ணுறீங்களா. அதை தினம் ரிலீஸ் பண்ணணும், அதை அசைச்சு கொடுக்கணும்.
ஓஷோ எழுதுறாரு, ஒரு மனிதனுடைய கடும் கோபம், பயம் இவை எல்லாமே இங்குதான் தங்குகின்றன. அப்ப பாருங்களேன், உணர்ச்சி பூர்வமான தாக்குதல் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இங்க தங்குது. எங்க இந்த இந்த தொண்டை, காது தொண்டை இணையிற பகுதி, ஆங்கிலத்துல ஜா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, இதை நீங்க நல்லா அசைச்சு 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 கொடுக்க கொடுக்க உணர்ச்சிகளால நம்ம பிளாக் ஆயிருக்கோம் இல்லையா, சில வகையான பயம், கவலை, அது மாதிரி உணர்ச்சிகள்ல அதுல சரியாகும். ஒரு விஷயம் நான் முன்னே சொல்லியிருக்கேன், கேட்டால் அவங்க கூட கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும். நாய் கோபப்படும் ரொம்ப. இப்போ கோவப்படுறவங்களாம் நாயின்னு நான் சொல்லலை, நாய் ரொம்ப கோவப்படும். நாய் உடனே கோவத்தை குறைச்சிரும் தெரியுமா? எப்படி குறைக்கும் நீங்க பார்த்துருக்கீங்களா? யாராவது வந்தா அப்படியே ஓ ஆவும் கத்திக்கிட்டு ஓடியா அந்த நாய் திரும்ப வந்து உட்காந்து நாக்கை நல்லா தொங்க போட்டு, எச்ச ஒழுக ஒழுக நாக்கை நல்லா தொங்க போட்டு வாயை ஒரு 5-6 தடவை அப்படி திறந்து திறந்து போடும். அப்ப இந்த ஜா அதுல பகுதியில் இருக்கிற அந்த டைட்னஸ் இருக்குல்ல, அது போயிடும். கோபம் உடனே அப்படியே போயிடும். இதெல்லாம் நம்ம மனசுல புரிஞ்சுக்கணும். நம்முடைய கோபங்கள்லேருந்து வெளியே வருவதற்கான வழிமுறை, மன சிக்கல்கள்லேருந்து வெளியே வருவதற்கான வழிமுறை. இதெல்லாம் நான் எதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன்றீங்களா? ஒளிபரவட்டு விஷயம்ல இது மாதிரி ஒரு கட்டுரை போட்டிருக்கிறோம், ஒரு நண்பர் அனுப்பின செய்தி. அதனால அதை பல மூத்த குடிமக்களுக்கும், மூத்த குடிமக்கள் இருக்கிற வீட்டில் அவங்களுக்கும் பயன்படுங்கிறதுக்காக அந்த செய்தியை நான் உங்களுக்கு வெளிப்படுத்துறேன். ஒளிபரவட்டு எப்படி படிக்கணும்? படிக்கணும், 10 பேருக்கு பகிரணும், நாம ஒரு 100 பேருக்கு நம்ம குரூப்லேயே அனுப்பணும். ஏன்னா ஒன்றும் காசு பணம் செலவு கிடையாது, நல்ல விஷயம் நிறைய வச்சிருக்கிறோம். இப்போ அதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? மாடியில் இந்த வெயிலில் எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டோம், மேல் தளத்தில் இருந்தவங்களாம் எவ்வளோ கஷ்டப்பட்டோம். அதுக்கு மேலே வெள்ளை அடித்தா போதும்னு ஒரு பழக்கம் இருக்குது. சுண்ணாம்பு வெள்ளை அடிச்சுட்டா சூரிய வெளிச்சத்தை திருப்பி அனுப்பிச்சிடும், மாடியில் அந்த வெப்பம் இறங்காதுன்னு. கான்கிரீட் வீட்டில் கஷ்டம் இருக்குது. நூற்றுக்கணக்கான யோசனையை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. மேலே வந்து பச்சை வலை போடலாம், மேலே தொட்டி கார்டன் போடலாம், மேலே வந்து இந்த பிஸ்கட் இருக்கும் இல்லையா, வேஃபில் பிஸ்கட் இருக்கும்ல, வேஃபர் பிஸ்கட் மாதிரி 2 இடைவெளி உடைய தளம் இதில் வந்திருக்கு. அதை மேலே போட்டு விட்டாச்சுன்னா வெயில் இறங்காது. இன்னும் ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, இந்த ஹாலோ பிளாக்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த ஹாலோ பிளாக்குக்குள்ள மணலை ரொப்பி, ஹாலோ பிளாக்குக்குள்ள மணலை ரொப்பி அதில் தண்ணீர் கொஞ்சம் லேசாக அடித்து விட்டுட்டோம்னா அந்த சில்னஸ் இருக்கும். அதை வரிசையாக மேல் மாடி முழுக்க அடிக்கிட்டு இடைவெளியெல்லாம் அப்படியே ஒரு சுண்ணாம்பு கொண்டு ஜாயின் பண்ணி விட்டுறது கொஞ்ச நாளைக்கு. அப்போ கோடை காலம் முழுக்க என்ன ஆகும்னா மேலே அடிக்கிற வெயில் வந்து இறங்காது. நீங்கள் மேல் வெயில் எப்போ தெரியல, இரவு முழுக்க நீங்கள் ஃபேன் போட்டால் அப்படியே பத்திக்கிட்டு எரியும்படியாக பல பேர் கஷ்டப்படுறாங்க இல்லையா? இது மாதிரி நல்ல யோசனை எதில் கொடுத்துருக்கோம்? ஒளிபரவட்டும் இதழில் கொடுத்துருக்கோம். ஒளிபரவட்டு ரொம்ப ஒரு பயனுடைய குடும்பத்துக்கு, தனி மனிதர்களுக்கு, ஆரோக்கியத்துக்கு, நல்ல எண்ணங்கள் ஏற்படுவதற்கு, பேச்சாளர்களுக்கு, கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் பயன்படக்கூடிய அருமையான பொக்கிஷம் அது. அதை வாய்ப்புள்ளவங்களாம் படிங்க, 10 பேரோட பகிர்ந்துக்கங்க. எப்படி படிக்கணும்? டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் போங்க, அதில் போய் ஒரு லிங்க் இருக்கும், இணைப்பு. அதை ஒரு தட்டு தட்டி சொடுக்குங்க. சொடுக்குனீங்கன்னா என்ன வரும்? அந்த லிங்க் உங்களுக்கு அப்படியே இணையும். நீங்கள் மகிழ்ச்சியாக படிக்கலாம். பக்கம் பக்கம் பக்கமாக நல்ல செய்திகள் வண்ணத்தோடு படிக்கிறதுக்கு வசதியாக இருக்குது. படியுங்கள், பகிருங்கள். ஒளிபரவட்டும் இதழ் உங்கள் வாழ்வில் ஒளிபரவட்டும்.